நாகப்பட்டினம்.
பயந்துனே வாழ வேண்டியதா இருக்கு.
ஆமாம், நாகப்பட்டினம் தான் வந்தானா?
ஆமா,
பஸ் ஏறி பின்னாடி.
நான் என்ன நடந்துச்சு எதுவுமே தெரியாம ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியது சார்.
ஆ
இன்னைக்கு இப்போ அவ்வளோ டென்ஷன் வாழ்ந்துருங்க சார்.
சரி,
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு பிடிக்காத கெட்ட வார்த்தை ஒன்று இருக்குது, தெரியுமா உங்களுக்கு?
என்ன கெட்ட வார்த்தை தம்பி?
18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ள ஒரு பையனை பார்த்து அந்த வார்த்தை கேட்டீங்கன்னா அரக்கல் எட்டுன்னு அடிக்க வருவான் சார்.
அப்படியா?
இந்த ஊர் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஊருக்கு வேணா போங்க, எந்த நாட்டுக்கு வேணா போங்க, ஒரு இளைஞனை பார்த்து அந்த வார்த்தை கேட்டீங்கன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகும் சார் அவன்.
அதான் என்ன வார்த்தை?
ரொம்ப
ஆர்டர் கொடுத்தா செய்யணும்.
சார். அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் ஒரு ஆண் வந்து கலெக்டருக்கு படிச்சிருப்பான். ஆனால் ஒன்றுமே படிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தான்.
ம்
இன்னைக்கு கலெக்டருக்கு படித்த பொண்ணு கலெக்டர் தான் வேணும், டாக்டர் படித்தவனுக்கு டாக்டர் தான் வேணும்.
ம் கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் எவ்வளோ ராஜா மாதிரி இருப்பான்.
அப்போ படிக்காத நாங்களாம் என்ன பண்ணுறது? வேற லெவலில் இருப்பான் சார்.
ஆ
அந்த காலத்து வாழ்க்கையில் மண்பாட்டு
எந்த படத்தில் வந்து எந்த பாட்டில்
இப்படிதாங்க நம்ம வாழ்க்கை பூரா இருக்குது. ஏன் வாழ்கிறோம், எதுக்கு வாழ்கிறோம், என்ன நடக்குது, டெய்லி காலையிலேருந்து நைட் வரைக்கும் டென்ஷன். இன்னைக்கு ஒரு ரொம்ப மோசமான நோயில் வாழ்ந்துனுங்க சார் எல்லாரும்.
என்ன நோய்?
என்னமோ மாறி இருக்கு,
என்னமோ மாறி இருக்கா?
அது என்ன மாறி இருக்குன்னு அவனுக்குமே தெரியாது. ஆனால் என்னமோ மாறி இருக்கு.
ஆ
காலைல எந்திரிச்சதுலேருந்து என்னமோ மாறி இருக்கும். ஒன்றும் இல்லைடா வேலைக்கு போனாலும் இல்லை என்னமோ மாறி இருக்கு இன்னைக்கு.
உனக்கு கல்யாணம் பண்ணி சரியாக போயிடும்.
அது என்ன சார்
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சரி.
பயங்கரமாக பேசுச்சு.
ஆ
அது பேசும்போது எனக்கு ஒரே ஒரு டைலாக் மட்டும்தான் சார் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு.
என்ன டைலாகு?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனே நினச்சின்னுக்கிறல்ல.
ஆ அது பாதி பைத்தியம்தான்.
அது இல்லை, அது பயங்கர டவுட்டு.
ஆ
இதில் வேற நாங்கள்லாம் வந்து கண்ணுக்கு வந்து ஆப்ரேஷன் கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னைக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு, ஃபோன் வந்துருச்சு, உங்ககிட்ட போனை பிடுங்கினா சரியாயிடும், உலகமே திருந்திடும், எல்லாத்தையும் இஷ்டத்துல சொன்னாங்கல்ல.
ம்
தலைப்பு என்ன கேட்டீங்க?
தலைப்பு மனநிறைவான காலம்.
மன நிறைவான வாழ்க்கை.
ம்
இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, ஊர் ஃபுல்லாக எல்லாமே டெவலப் ஆயிருக்கு, ஒத்துக்கிறோம். மனுஷன் சந்தோஷமா இருக்குமா? காலைல ஏந்து ராத்திரி படு வரைக்கும் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கா?
ஆ ஆ
பொழுது விடிஞ்சு பொழுது போனால் எப்போ எவன் எங்கே பிரச்சனை பண்ணுவான்னு தெரியல. ஸ்டேஜில் 5 நிமிஷம் பேசுறதுக்குள்ளே டப்பு டப்புன்னு ஓடி வந்து உனக்கே அந்த டென்ஷன் ஆகல,
ஆ அல்லு விட்டுருச்சு, உசிரே விட்டுருச்சுண்ணா.
அல்லு விட்டுருச்சுல உனக்கு. இதுக்கு தான் போகிற இடத்துல வீடு எடுக்கக்கூடாதுன்றது.
நான் நாகப்பட்டினம்.
எப்போ எவன் எங்கே வருவான்னு தெரியாது, பயந்துனே வாழ வேண்டியதாக இருக்கு.
ஆமாம், நாகப்பட்டினம் தான் வந்தானா?
ஆமாம்,
பஸ் ஏறி பின்னாடி.
எவன் நான் என்ன நடந்துச்சு எதுவுமே தெரியாம ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியது சார்.
ஆ
இன்னைக்கு இப்போ அவ்வளோ டென்ஷன் வாழ்ந்துருங்க சார்.
சரி,
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு பிடிக்காத கெட்ட வார்த்தை ஒன்று இருக்குது, தெரியுமா உங்களுக்கு?
என்ன கெட்ட வார்த்தை தம்பி?
18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ள ஒரு பையனை பார்த்து அந்த வார்த்தை கேட்டீங்கன்னா அரக்கல் எட்டுன்னு அடிக்க வருவான் சார்.
அப்படியா?
இந்த ஊர் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஊருக்கு வேணா போங்க, எந்த நாட்டுக்கு வேணா போங்க, ஒரு இளைஞனை பார்த்து அந்த வார்த்தை கேட்டீங்கன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகும் சார் அவன்.
அதான் என்ன வார்த்தை?
ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை சார்.
அதான் என்ன அது?
தம்பி என்ன பண்றீங்க? நான் என்ன பண்ணா உனக்கு என்னடா? போற வரவன்லாம் கேட்குறான், பொட்டலம் விற்கிறவன்லாம் கேட்குறான், தம்பி என்ன பண்றீங்க? நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு வந்து கீசிட்டு போறியா? உன் கூட சுத்தினதெல்லாம் உருட்டுருச்சு, நீ தான் இன்னும் இப்படியே இருக்க, என்னைக்காச்சும் திருப்பி கேட்டுக்கிறமா உன் கூட சுத்தினதெல்லாம் மண்டையை போட்டுருச்சு, நீ எப்போ போட போறேன்னு. இந்த ஊர் மக்கள்கிட்ட தயவு செஞ்சு ஒன்று கேட்டுக்கிறேன், யாருன்னா வீட்டுக்கு பத்திரிக்கைக்கு போனீங்கன்னா பத்திரிக்கை மட்டும் வச்சுட்டு வாங்க, தம்பிக்கு எப்போ கல்யாணம்னு பற்ற வச்சுட்டு வராதிங்க.
ஆ ஆ
போகிற போக்கில் கேட்டு விட்டு போயிடறாங்க சார். டெய்லி டென்ஷன்லையும் வாழ்க்கையில், அதுவும் இந்த காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ள இந்த ஃபோனு, செல்ஃபோன் ஒன்று வச்சு நம்மளை சாவடிக்கிறானுங்க பாருங்க சார்.
ம் ம்
ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ். தயவு செஞ்சு இந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், யாரும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சாமி ஃபோட்டோ சாமி வீடியோலாம் வைக்காதீங்க.
ஏன்?
காலையில் எந்திரிச்சோன்னே எங்கே உட்காந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்க?
ஆ,
அங்கெல்லாம் சாமி போட்டால் எடுத்துன்னு போகலாமா?
எடுத்துட்டு போகலாமா?
அதுவும் உனக்கு புதுசாக வந்து இந்த உலகத்துலேயே ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை என்ன தெரியுமா?
என்ன கெட்ட வார்த்தை?
மோட்டிவேஷனா.
ஆ,
இவனுங்க நம்மளை மோட்டிவேட் பண்ணுறாங்களாம் காலங்கத்தால. உனக்கு பின்னால் 100 பேர் இருக்கான்னு நினச்சினா உன்னால் ஒரு போரை தான் ஜெயிக்க முடியும். 100 பேருக்கு முன்னாடி இருக்க நினச்சா உலகத்தையே ஜெயிக்கலாம். வந்துட்டான் வந்துட்டான். எங்கடா வரீங்க? யாரா வரீங்க? டீ குடிக்க வைக்கலாம தெருமுக்குள்ள தான்டா உட்காந்துக்கிறீங்க. அதுவும்
ஐயா கொஞ்சம் சைடில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் உட்காரலாமா? பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியலையா? கொஞ்சம் கொஞ்சம் எதாவது பாருங்கள். ஆ ஆ, நீங்கள் முன்னாடி வந்துடுறீங்களா? அவங்க பாவம் தெரியலன்றாங்க. ம் ஆ,
வாழ்க்கையில் எந்த நேரம் பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் டென்ஷன்.
தம்பி எல்லாத்துக்குமே கடவுள் ஆசீர்வாதம் இருக்கணும் தம்பி.
கடவுள் ஆசீர்வாதமா?
ம்
கோயில் வாசல் வந்து பேசும்போது அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க.
ஆ,
நீங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டு பார்த்து போயிருங்கல்ல, சாமி உங்களுக்கு எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாரு?
ஆமாம், நல்லாரு நல்லாரு.
என்ன அர்த்தம்? அதெல்லாம் கிடையாது.
ஆ,
மூடின்னு இருங்கடா.
அப்படியா பண்ணுறாரு?
உங்களுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஆ,
கடவுளை வந்து சந்தோஷப்படுத்தணும்னா என்ன செய்யணும் தெரியுமா உங்களுக்கு?
என்ன பண்ணும்?
நான் இந்த வருஷம் என்னென்னலாம் பண்ண போகிறேன்னு பிளான் போட்டு வச்சிருப்பீங்கல்ல, அதை சொன்னாலே போதும் அவர்கிட்ட.
ஆ ஆ
நான் இந்த வருஷம் இதை பண்ணிவிடுவேன் அதை பண்ணிடுவேன், ஃபுல்லாக ப்ரோக்ராம் போயிடுவான், அவன் என்ன கூட்டுருவான் இவன் என்ன கூட்டுருவான், எவனும் கூப்பிட மாட்டான்.
ஆ
அதுவும் இந்த ஸ்டேட்டஸில் தான் சார் காலைல எடுத்தோன்னே, அதுவும் எங்கே போனாலும் போட்டுறாங்க. இன்றைக்கி நான் இந்த ஊரில் ப்ரோக்ராமில் இருக்கேன், அந்த ஊரில் ப்ரோக்ராம், ஐயோ இவ ப்ரோக்ராம் போயிட்டாலே இங்கே வயிறு எறிய வேண்டியது, இவ ப்ரோக்ராம் போட்டாலும் அவ வயிறு எறிய வேண்டியது, பூரா டென்ஷனு, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை.
ஆ ஆ
அதுவும் லவ் பண்ணுறாங்களா சார் ஸ்டேட்டஸில் அப்படியே பாட்டெலாம் போட்டுக்கிறாங்களா மாற்றி மாற்றி பாட்டு.
ஆ,
அதுவும் வாழ்க்கையில் எல்லா நேரத்துலையும் பிரச்சனை தான் சார். ஆனால் அந்த காலத்தில் ஒரு காதல்ன்ற உணர்வை ரொம்ப அழகான பாடல்கள் எத்தனாயிரமோ பாட்டு இருக்குது சார்.
கல்யாணம் ஆகிறதுக்கு. ஆ ஆ ஆ ஆ
கண்ணதாசன் எவ்வளோ பெரிய ஜீனியஸ்னா அவர் ஒரு டியூன் கொடுக்குறாங்க, வெறும் ஒரே வார்த்தை தான் அந்த டியூனில் போட முடியும், லா, அவ்வளோதான்.
ஆ ஆ, லா,
அந்த அதுக்கு தான் இடம் இருக்குது.
ஆ
அந்த லா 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 லான்னு போட்டு நீ பாட்டு எழுதுன்றாங்க.
ஆ
கண்ணதாசன் ஒரு பாட்டு போட்டிருக்காரு பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையான பாட்டு.
ஆ
லா.
ஆ,
இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் சிக்கல். இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கான், வந்ததுலேருந்து உட்காந்து அவ்வளோ பேசி போனாங்களே, எல்லா இடத்துலையும் சிக்கல்.
நல்லா இருக்கா? ஆ ம்
ஏதோ வந்து எங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்காரோட உட்காந்து காப்பி கேட்டார் அவர். உன் மூக்கை பார்த்து மூஞ்ச பார்த்து மொழியை பார்த்து உன்கிட்ட காப்பி.
ம்,
சார் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கல்யாணமான ஆண்களுக்கு பிடிச்ச வார்த்தை ஒன்று இருக்குது, என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்ன வார்த்தை தம்பி?
அந்த வார்த்தை கேட்டாலே எல்லா ஆண்களும் அவ்வளோ சந்தோஷமாயிடுவாங்க சார், பயங்கர சந்தோஷமாயிடுவாங்க.
அப்படியா? கல்யாணம் ஆன ஆண்கள்லாம் என்ன என்ன வார்த்தை?
ஆமாம், பொண்டாட்டி மட்டும் வந்து, ஏங்க நான் ஒரு வாரம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏன் பொட்டாட்டி ஊருக்கு போயிட்டா?
உடனே சந்தோஷப்பட மாட்டான்.
ஆ
மச்சானுக்கு ஃபோன் அடிப்பான், பத்திரமா வந்துட்டாளா? ஏன்னா போன பாதியில் திரும்பி வந்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம பொழப்பு நாரி போயிடும். ஆனால் ஒரு வாரம் வீடு இருக்கிற அழகு இருக்கு, பாட்டில் ஒரு பக்கம் உருண்டு கிடக்கும், கசக்கி போட்ட கவர் ஒரு பக்கம் இருக்கும், கழட்டி போட்ட லுங்கி ஒரு இடத்துல இருக்கும், வீடே சும்மா வாசனையாக கம கமன்னு இருக்கும் சார்.
ஆ ஆ
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து அது நம்ம சந்தோஷமா இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது.
ஆ ஆ
உடனே அவன் ஃபோன் அடிப்பான் அங்கேருந்து, நான் கிளம்பிட்டேன் சாயங்காலம் வந்துடுவேன்னுவா.
ஆ
டென்ஷன் ஆகி வீட்டை க்ளீன் பண்ணுவான் சார், பெருக்குவான், தொடப்பான், சாம்பிராணி போடுவான், வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிருவான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டான்.
ம்
ஊருக்கு போனவன் வந்து வீட்டை சுற்றி பார்த்துட்டு கிச்சனுக்கு போயிட்டு வெளியே வந்து இவன் சட்டையை பிடிச்சிட்டா.
ஆ
இன்னைக்கு சிகரெட்டு பிடிச்சதானே, இன்னைக்கு சிகரெட் இவனுக்கு எவன் தெரியல எப்படிடா கண்டுபிடிச்சான்.
எப்படி கண்டுபிடிச்ச? ஆ
குற்றத்தை ஒத்துக்குவோம், காலில் ஊந்துருவோம், தெரியாமல் பண்ணிட்டோமா, எப்படிமா கண்டுபிடிச்ச?
ஆ
ஒன்றும் இல்லை, கிச்சனில் வச்சுட்டு போன வத்திப்பெட்டியில் 68 குச்சி வச்சுட்டு போனேன், 5 குச்சி குறையுது, நீ தான் ஏதோ வேலை பார்த்துருக்க.
ம் சே
வீட்டில் இருக்கிற ஒரு வத்தி குச்சியை கணக்கு பண்ணி வச்சு இப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கையா சார் சந்தோஷமா இருக்கு?
ஆ சந்தோஷமா இருக்கான்.
என்னமோ வந்து நாங்கள் அந்த காலத்தில் வரதட்சணை கேட்டோம், வரதட்சணை கேட்டோம். இன்னைக்கு மேட்ரிமோனின்னு ஒன்று இருக்குது சார், மேட்ரிமோனின்னு ஒன்று இருக்குது.
ஆ சரி.
அதில் மாப்பிள்ளை வேணுமா, மாப்பிள்ளை தேக்குறாங்க.
ஓ ம்
எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் உங்களுக்கு? 25 வயது உடைய, 2 டிகிரி படித்த, மாதம் 2 லட்சம் சம்பாதிக்கிற, சொந்த வீடு இருக்கிற, தம்பி தங்கச்சிங்கன்னு யாரும் இல்லாத, இஎம்ஐ தொல்லை எதுவும் இல்லாத, அம்மா அப்பால யாராவது ஒருத்தர் உயிரோடு இருக்கிற, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு பையன் வேணும்.
ஆ ஆ ஆ யாரும் இல்லாத, ஆ ஆ
இதுக்கப்புறம் ஆர்டர் கொடுத்தா செய்யணும்
ஆர்டர் கொடுத்தா செய்யணும்
சார். அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் ஒரு ஆண் வந்து கலெக்டருக்கு படிச்சிருப்பான், ஆனால் ஒன்றுமே படிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தான்.
ம்
இன்னைக்கு கலெக்டருக்கு படித்த பொண்ணு கலெக்டர் தான் வேணும், டாக்டர் படித்தவனுக்கு டாக்டர் தான் வேணும்.
ம் கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் எவ்வளோ ராஜா மாதிரி இருப்பான்.
அப்போ படிக்காத நாங்களாம் என்ன பண்ணுறது? வேற லெவலில் இருப்பான் சார்.
ஆ
அந்த காலத்து வாழ்க்கையில் மனுஷனோட வாழ்க்கையே ராஜா மாதிரி இருக்கும் சார்.
ம் பாண்டிச்சேரி.
நான் இந்த மேடை மட்டும் இல்லை, எந்த மேடை போனாலும் சொல்லக்கூடிய கருத்து, தயவு செஞ்சு யாரும் குடிகாரங்களை பற்றி தப்பாக பேசாதீங்க.
ஆ ஏன்பா அப்படி சொல்கிற?
அவன் ஒரு குழந்தை நடுவர் அவர்களே, குழந்தை.
குடிகாரன் குழந்தையா? ஆ
உங்களுக்கு புரியுற மாதிரி நல்லா சொல்கிறேன். ஃபுல்லாக குடிச்சு ரோட்டில் ஊந்துருக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
ஆ
அவனை சின்ன வயசுல குழந்தையில ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, அதை கையில் எடுத்துக்கங்க.
ஆமாம். சரி.
ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்க. அப்போ மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கையை வச்சு படுத்திருப்பான். ஒரு குழந்தைங்க,
வாயில் கை வச்சு படுத்திருப்பானா?
குழந்தை. அந்த குழந்தை பேசுகிற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
எப்படி? சே, என்ன சொல்ற? என்னது அபிராமி?
அபிராமி நான் அவனை காதலிக்கிறேன்னு ஒரு குழந்தை சொல்லுது.
பா ஆ ஆ
அதுக்காக அவனை சாதாரணமாக நினைச்சாதீங்க. ஒவ்வொரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோட வாழ்றவன்.
என்ன தொலைநோக்கு பார்வை?
இப்போ உதாரணத்துக்கு நீங்க ரோடு கிராஸ் பண்ணா எப்படி கிராஸ் பண்ணுவீங்க?
நான் போய் இப்படி ரோட்டில் நின்று பார்ப்பேன், இந்த பக்கம் லெஃப்டில் பார்ப்பேன், ரைட்டில் பார்ப்பேன், பஸ் வருதான்னு பார்த்து கிராஸ் பண்ணுவேன்.
ஆ ம் அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
ஆனால் ஒரு குடிகாரன் ரோடு கிராஸ் பண்ணுறது ஒரு தொலைநோக்கு பார்வையே இருக்கும்.
என்னது?
முதல்ல 2 காலையும் பூமியில் பதிப்பான்.
ஆ
ஒரு தாய் தன் குழந்தைய பிடிச்சிருக்க மாதிரி பாட்டில் கையில் பிடிப்பான்.
லெஃப்ட் சைடில் ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பான், அவனுக்கு அதான் லெஃப்ட்டு.
தம்பி அது ரைட் சைடு.
ரைட் சைடில் ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பான், அவனுக்கு அதான் ரைட்டு.
தம்பி இது லெஃப்ட் சைடு.
ரெண்டு பக்கமும் பார்ப்பான். நீங்களா இருந்தால் போயிடுவீங்க, அவன் போக மாட்டான்.
போயிடுவான். ஆ
ரெண்டு பக்கமும் பார்ப்பான்.
ஆ
மேலே ஏதாவது ஏரோப்ளேன் போதா, குறுக்க வந்துச்சுன்னா கீழே ஏதாவது பாம்பு கிம்பு வருதா, பின்னாடி யாராவது கடத்த வராங்களா, இதை ஃபுல்லாக பார்த்து வளைஞ்சி வளைஞ்சி நடப்பான் சார்.
ஏரோப்ளேன் எதுக்கு பார்க்குறான்? பாம்பு. அவனை ஏன் வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிறான்?
தூரத்துலேருந்து யாராவது துப்பாக்கியில் சுட்டா குண்டு உள்ளே போகிறதுக்கு.
பா, குடிகாரனுக்கு இவ்வளோ தொல்லணும்.
இப்படி குடிச்சு வாழ்ந்தா இந்த காலம் எப்படியா நல்ல காலமாக இருக்கும்?
இப்போ பெண்கள் வந்து தம்பி எப்போ ஒன்று தெரிஞ்ச மாட்டை தான் கட்டி ஆகணும்.
மாட்டை பிடிச்சி கட்டணா
இப்போ பெண்கள் இருக்காங்கல்ல, உண்மையாகவே சொல்கிறாங்க, அவங்களுடைய நியாயத்தை கேட்குறாங்க. ஒரு காலத்தில் இப்போ சிலப்பதிகாரத்தில் கண்ணகி இருந்தா, ஆனால் அந்த காலத்தில் எப்படிப்பட்ட வசனம்லாம் பேசினாவ சிலப்பதிகாரத்தில்?
என்ன நியாயம்? ஆமாம், என்ன பேசுனா? ஆ ஆ
ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் தேரா மன்னா செப்போதுடையேன் எல்லாரும் சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லூர் புண்கண் தீர்த்தோ நன்றியும் வாயிற் கடைமணி நன்றா நடுங்க ஆவின் கடைமணி ஊனீர் நெஞ்சு சுட தன் அரும்பெற புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும்பெயர் புகாரன் பதியேடு. கண்ணகி பேசுற வசனத்துக்கு இருக்க நான் ஒரு வசனம் பேச முடியுமா எனக்கு?
ஏங்க 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்க தலைவர் பேசியிருக்காருங்க அந்த காலத்துல.
ஆ அப்படியா? ஆ என்ன பேசுறாரு?
ஏய், நீ இடிச்சது ஒரு வீட்டை இல்ல, ஒரு அன்பு தங்கச்சி உன் மேல வச்சிருந்த பாசத்தை, ஒரு ஆசை தாய் உன் மேல வச்சிருந்த அன்பை, ஒரு நண்பன் உன் மேல வச்சிருந்த நட்பை, இன்னைக்கு பணம் பேர் புகழ் இருக்கின்ற திமிர்ல என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தர் கொண்டு வந்து எனக்குள்ள தூக்கிட்டு சிங்கத்தை தட்டி எழுப்பிட்ட.
ஆ
அசோக், இந்த நாள் உன் கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ.
ஆ
இன்னில இருந்து உன் அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. உனக்கு எனக்கு நல்ல தர்ம யுத்தம் தொடங்கிருச்சு. இந்த யுத்தத்துல உன்னை விட பணம் பேர் புகழ் சம்பாரிச்சு பல அடுக்குமாடி ஹோட்டல் கட்டி உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உன் வளர்ச்சியை ஒழிச்சு கட்டி நீ இன்னைக்கு எப்படி வேட்டி சட்டை போட்டு நடுவுல உட்காந்து என்ன பேச்சாளர் நிக்க வச்சிருக்கியோ, அதே மாதிரி நான் வேட்டி சட்டை போட்டு நடுவுல உட்காந்து உன்னை பேச்சாளர் நிக்க வைக்கல. என் பேர் மத்தன் இல்லடா.
ஏய் ஏய் ஏய், அவன் தான் இன்னைக்கு வந்தவன் பேசுறான். கூடையே சுத்துறீங்களே செவ்வாழைகளா. பேச்சாளர் கூட காரில் ஏத்தாம உங்களை தாண்டா ஏற்றிட்டு போறேன். எனக்கா வாச்சா? ஆப்பா வாச்சடா. ஏண்டா நடுவரா உட்காந்து உனக்கு பிடிக்கலையா?
ஐயா, நான் ஒன்றும் ஏதோ இன்னைக்கு நேற்று வந்த விஷயத்த பேசல.
ஆ
கீதையில கண்ணன் சொன்னதை தான் நான் சொல்லியிருக்கேன்.
என்ன கீதையில் கண்ணன் சொன்னார்?
கீதையில கிருஷ்ணன் என்ன சொன்னாரு? எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
என்ன சொன்னார்?
எது? நீங்க என்ன நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டது.
சரி,
எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, நடக்கிறது.
pattimandram இன்னைக்கு.
எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும்.
ஆ ஆ
எது? அடுத்த வருஷம் இவங்க என்ன நடுவரா கூப்பிடுறது.
அதாவது நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஆ
இன்று உன்னுடையது நாளை மற்றொருவருடையதாக மாறிவிடும்.
எனக்கு பரவாயில்ல, தங்கத்துறைட்டாவது சொல்லிட்டு வாங்க.
போட்ட பிட்டே அவருக்கு தான்.
அதாவது அவருக்கும் சொல்லாமல் வந்துடாதீங்க, அதுக்காக சொல்கிறேன் நான். ஆனால் நீ வந்து தம்பி எப்போ பார்த்தாலும் இப்போ நீ வந்து அந்த கால பாட்டு பாடுற, ஆனால் வந்து மரியாதை இல்லாமல் பேசுறியாம்மா, பாடுறியாம்மா, என்ன என்ன அது?
ஆ ஆ மரியாதை இல்லாமல் பேசல சார்.
ஆ
அந்த கால பாடல்கள்ல இருக்கிற வரிகள் அந்த மாதிரி.
அப்படியா?
ஒரு பாட்டில் வரியோட பாடும்போது தான் அந்த பாடல் அழகாக இருக்கும். அந்த பாட்டில் இருக்க வரியை எடுத்துட்டு நீங்கள் பாடினீங்கன்னா அசிங்க அசிங்கமாக திட்டுற மாதிரியே இருக்கும்.
ஆ யாரை திட்டுற மாதிரி?
யாரை பார்த்து பாடுறோமோ அவங்கள பார்த்து. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பாட்டு பாடுறேங்க.
ஆ
அந்த பாட்டு வரியோட பாடினா கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும்.
ஓ
அந்த பாட்டில் இருக்க வரியெல்லாம் எடுத்து கேள்வி கேட்டீங்கல்ல, நான் உங்களை கேள்வி கேட்குறேன்.
இல்லை ஆ கேளு.
இத்தனை கேள்வி கேட்டீங்கல்ல, நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆமாம் கேளு கேளுப்பா.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து MA MPhil PhD வரைக்கும் படிச்சிருக்கேன்.
MA MPhil PhD வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
ஆமாம், 15 வருஷமாக பட்டிமன்ற நடுவராக இருக்கேன்.
எத்தனை வருஷமா பட்டிமன்ற நடுவராக இருக்கீங்க? ஸ்கூல் காலேஜ்லாம் பசங்க பாடம் எடுக்கிறீங்களா?
எப்பா 17 வருஷமாக ஸ்கூல் காலேஜில் பாடம் நடத்துகிறேன் நான், பேராசிரியர் நான்.
ஒரு பெரிய பெரிய ஒரு அரங்க நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க. ஒரு பேராசிரியராக இருந்து 15 வருஷம் பாடம் நடத்தி MA MPhil PhD வரைக்கும் படிச்சு பல மேடைகளை நடுவராக திருப்பி சொல்லியிருக்காரு.
ஆ ம்
ஐயா எனக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலங்கய்யா.
ஒரு வார்த்தை தெரியலையா?
ஆமா, அதுக்கு சொல்றீங்களா? எனக்கு ஒரே ஒரு வார்த்தை, I don't நோன்னா என்னங்க ஐயா?
கேளு சொல்கிறேன். ஆ எனக்கு தெரியாத.
இது கூட தெரியாம MA MPhil PhD வரைக்கும் எதுக்கு ஐயா படிச்சீங்க?
எப்பா I don't நோன்னா எனக்கு தெரியாத.
இதுவே தெரியாம 15 வருஷமா நடுவரா என்னய்யா?
ஏ I don't நோன்னா எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம்.
இது தெரியாது. இவர் நடுவரா கூட்டு உட்கார வைப்பீங்க, இவர் தீர்ப்பு சொல்லுவாரு, நாங்க கேட்கணும். அதுக்கு தான் சொன்னா அடுத்த வருஷம் என்ன கூப்பிடுங்கன்னு. சரி, அது உங்களுக்கு தெரியல,
உன்னைய கூட்டுறது இப்போதான் தப்புன்னு நினைக்கிறேன். சரி அதை விட.
அது உங்களுக்கு தெரியல, நான் வேற ஒண்ணு கேட்கறேன் சொல்றீங்களா?
ஆ சரி கேளு கேளு.
ஐ நோன்னா என்னங்க ஐயா
எனக்கு தெரியும்.
சொல்லுங்க.
என்ன சொல்றதா?
ஐ நோன்னா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ சொல்லுங்க.
அதான் எதை பற்றி சொல்றதா?
ஐ நோன்னா என்ன?
அதான் எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ அதை சொல்லுங்க. இவ்வளவு பேர் உட்காந்து கேட்கறாங்களா, அவங்களுக்கு புரியட்டும்.
ஏன்னா நீ லூசுன்னு எனக்கு தெரியும், அதை சொல்ல சொல்றியா?
டென்ஷன் ஆகுதா?
ஆமாம்.
கடுப்பா இருக்கா?
ஆ
இன்றைய வாழ்க்கை மனநிறைவானதுன்னு சொல்றவங்களோட வாழ்க்கை பூரா அப்படிதாங்க இருக்குது.
ஆ
ஏன் எப்படி நிக்குதுன்னு தெரியாம வாழ்க்கை பூராவே இப்படிதாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம.
ஆ
உதாரணத்துக்கு நீங்க 10 நிமிஷம் நடுவில் இருக்கீங்களா? எங்க அதை எடுங்க பார்ப்போம்.
ஆமாம். எதா? அதான் எதா?
அதை எடுங்கங்க, அதை எடுங்க.
அதான் எதா?
அதை சார், அதை வேணாம் சார், அந்த பாட்டு பாடுங்க சார், எல்லாருக்கும் பிடிக்கும் அந்த பாட்டு பாடுங்க.
எந்த பாட்டா?
அந்த பாட்டு சார், அந்த படத்துல வந்து அந்த பாட்டு.
அதான் எந்த பாட்டா? எந்த படத்தில் வந்த எந்த பாட்டுறா?
இப்படிதாங்க நம்ம வாழ்க்கை பூரா இருக்கு. ஏன் வாழ்றோம், எதுக்கு வாழ்றோம், என்ன நடக்குது, டெய்லி காலையிலேருந்து நைட் வரைக்கும் டென்ஷன். இன்னைக்கு ஒரு ரொம்ப மோசமான நோயில வாழ்ந்துனுங்க சார் எல்லாரும்.
என்ன நோய்?
என்னமோ மாறி இருக்கு.
என்னமோ மாறி இருக்கா?
அது என்ன மாறி இருக்குன்னு அவனுக்குமே தெரியாது.
ஆனால் என்னமோ மாறி இருக்கு.
ஆ
காலைல எந்திரிச்சதுலேருந்து என்னமோ மாறி இருக்கும். ஒன்றும் இல்லைடா வேலைக்கு போனாலும் இல்லை என்னமோ மாறி இருக்கு இன்னைக்கு.
உனக்கு கல்யாணம் பண்ணி சரியாக போயிடும்
அது என்ன சார், கல்யாணம் பண்ணால் அதுக்கப்புறம் என்னென்னமோ மாறி இருக்கும்.
அது அது அதனால தான் சொல்கிறேன்.
அது ரொம்ப டென்ஷனான வாழ்க்கை அது சார்.
ஆ
வாழ்க்கை நீங்கள் ஒன்றும் இல்லை சார். எங்கள் ஏரியாவில் ஒரு ஐயா இருந்தார் சார்.
ஆ சரி.
அவருக்கு 65 வயசு. 65 வயசு என்ன பண்ணுவா அப்படின்னா, சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா வீட்டு வாசலில் வந்து உட்காந்து ரோட்டில் யார் போனாலும் அசிங்க அசிங்கமாக திட்டுவார் சார்.
ம் ஆ
ரோட்டில் எவன் போனாலும் சங்க சங்கையாக கேட்பார்.
சரி.
ஊரில் இருக்க எல்லார்ட்டையும் சண்டை வாங்கி வச்சிருக்காரு.
ஆ
திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு ஹார்ட் அட்டாக்கு, சாக போகிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஆ
டக்குன்னு அவன் பிள்ளைங்க 2 பேரையும் கூப்பிட்டான்.
சரி.
டேய், அப்பா வந்து உசுரோட வாழ்கிற வரைக்கும் நல்லவனா வாழல, ஊர் ஃபுல்லாக கெட்ட பேர் வாங்கி வச்சுட்டேன்.
ஆ சரி.
அப்பா செத்ததுக்கு அப்புறம் அப்பா நல்லவன் இந்த ஊர் சொல்கிற மாதிரி நீங்கள் வாழணும்டா அப்படின்னு சொல்லிட்டு செத்துட்டான்.
சரி.
பிள்ளைங்க காரியெல்லாம் முடிச்சாங்க.
ஆ
அடுத்து நாள் வந்துச்சு.
ஆ
பசங்களுக்கு ஒரே டவுட், எப்படி அப்பா நான் நல்லவனாக்குறது?
ஆ
அப்பா நான் நல்லவனாக்கவே முடியாது. அவன் ஊரில் இருக்கிற எல்லார்ட்டையும் சண்டை வாங்கி வச்சிருக்கான், அசிங்க அசிங்கமாக திட்டிருக்கான்.
சரி சரி.
என்ன பண்ணலான்னு யோசிச்சானுங்க. சாயங்காலம் 6 மணி ஆச்சு.
ம்
2 பிள்ளைங்களும் வீட்டு வாசலில் உருட்டு கட்டையோட உட்காந்துட்டானுங்க சார்.
ஆ
ரோட்டில் யார் போனாலும் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஆ
ஊரில் இருந்தவங்களாம் சொல்லலாம், அவங்க அப்பா எவ்வளோ நல்லவன்டா, அசிங்க அசிங்கமாக தான் கேட்டான், இது கட்டையால் அடிக்குது, அவங்க அப்பா எவ்வளோ நல்லவன்டா. அந்த மாதிரி அன்னைக்கு இருந்த காலகட்டத்தை இன்னைக்கு இருக்கிறதுங்க வந்து கட்டையால் அடிச்சே நம்மளை காலி பண்ணி சாவடிக்குதுங்க.
ஆஹா.
வாழ்க்கை எப்படியுமே இன்னைக்கு சுவாரஸ்யமா இல்லை சார். இந்த பல்பை முத முதல்ல கண்டுபிடிச்சாங்கல்ல, முத முதல்ல இந்த பல்பை கண்டுபிடிச்சோன்னே சுவிட்ச் போட்டோன்னே பல்பு பலார்னு எரிஞ்சுது.
ஆமாம். ஆ ஆ
பார்க்கறதுக்கு அதிசயமாக இருந்துச்சு, ஆச்சரியம்.
சரி. ஆ
உலகத்திலே முத முதல்ல ஒரு கண்டுபிடிப்பு, சுவிட்ச் போட்டால் லைட் எரியுது. உலகமே வியந்து பார்த்துச்சு.
ஆ
இன்னைக்கு சுவிட்ச் போடுறோம், லைட் எரியுது, அதே வியப்பு தான்.
ஆ ஆ
ஆனால் நமக்கு எங்கேயா வியந்து பார்க்கறதுக்கு நேரம் இருக்கா?
இல்லை இல்லை.
நம்ம வாழ்க்கையில் ஏன் வாழ்கிறோம், எதுக்கு வாழ்கிறோம், காலைல எந்திரிச்சு நைட்டு வரைக்கும் என்ன செய்கிறோம், எதுவுமே புரியாமல் வாழ்ந்துருக்கோம் சார்.
பொண்டாட்டியோட வர்ற சண்டையே இப்போ இளையராஜா பாட்டில் கொடுத்துக்காரம்மா.
சார், இளையராஜா வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஜீனியஸ் யாருன்னா இளையராஜா தான் நான் சொல்லுவேன்.
ஆ
நம்ம குடும்பத்தில் நடக்கிற எல்லா தருணத்துக்கும் இளையராஜா பாட்டு போட்டிருக்காரு.
ஆ
இப்போது ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி சண்டை போடுவாங்கன்ற மீட்டருக்கு பாட்டு போட்டிருக்காரு சார் அவரு.
அப்படியா?
ஆமாம், ஒரு வீட்டில் சண்டை எப்போன்னு ஆரம்பிக்கும் முதல்ல நம்ம பொறுமையாக இருப்போம்.
எங்கள் பாடி கேட்டு பார்ப்போம்.
அவங்க தான் நம்ம இல்லைம்மா, என் மேலே தப்பு இல்லை, நான் சொல்கிறத கேளுமா, எம்ம அப்படி ஆரம்பிப்போம்ல, அந்த பாட்டை அப்படி தான் ஆரம்பிக்கும்.
ஆமாம். ஆ
ஆக வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற எல்லா தருணத்துலையும் பிரச்சனை மட்டும்தாங்க நிறைஞ்சிருக்கு.
ஆ
சந்தோஷன்றது இங்கே எங்கேயுமே இல்லை. இன்னைக்கு நிம்மதியாக ஒரு மனசுக்கு பிடிச்சத ஒரு மனசுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேச முடிய மாட்டுது, குழந்தைங்க கிட்ட ஃப்ரீயாக பேச முடிய மாட்டுது, பெரியவங்க கிட்ட ஃப்ரீயாக பேச மாட்டுது, ஒரு தாலாட்டு பாட முடிய மாட்டுது, ஒரு குழந்தைய கொஞ்சம் முடிய மாட்டுது.
ம்
ஆனால் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தோட வாழ்க்கை நிலைமையே வேற.
ம்
அண்ட் கடைசியாக கண்ணதாசன் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான் கவிஞர், எத்தனாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாட்டு எழுதுனா, சாக போகிற தருவாயில கடைசியாக ஒரு பாட்டு எழுதினாரு. இன்னைக்கும் அது காவியமாக உலகத்தை ஃபுல்லாக நிற்கிறான். அந்த பாட்டை நீங்கள் ஒரு குழந்தைய பார்த்து பாடினீங்கன்னா குழந்தைக்கு தாலாட்டுற மாதிரி இருக்கும், மனைவியை பார்த்து பாடினா காதில் சொல்கிற மாதிரியே இருக்கும்.
ம்
கண்ணதாசனுடைய கடைசி இரு வரிகளை சொல்லி முடிக்கிறார். இன்னைக்கு வாழ்க்கை வாழவே முடியலன்னு சொல்ல, வாழ்க்கையை போராடி வாழ வேண்டியதாக இருக்குது. ஆனால் அன்னைக்கு இருந்த வாழ்க்கை ரொம்ப இயல்பாக வயலோடும் வாழ்க்கையோடும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையாக இருந்து போராடி மனநிறைவு இல்லாமல் வாழ்றது தான் இந்த காலமாக இருக்குது.
ம் ம்
நீங்கள் அந்த காலம்னு தீர்ப்பு கொடுங்க, இந்த காலம்னு தீர்ப்பு கொடுங்க, ஆண்களா பெண்களான தீர்ப்பு கொடுங்க, மாமியாரா மருமகளான தீர்ப்பு கொடுங்க, ராமாயணா மகாபாரதம் தீர்ப்பு கொடுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ம்
பேசின பேமெண்ட்டை கரெக்டாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஊர் பொதுமக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, மல்லிகை சாமான் ஏறிடுச்சு, காய்கறி கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தோட விலையும் ஏறிடுச்சு. இந்தியாவில் இதுவரை விலையேறாமல் இருப்பது எங்களை போன்ற பட்டிமன்ற பேச்சாளரின் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் கொடுக்கறத கொஞ்சம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அண்ணன் எங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இது இசை கலைஞர்களுக்கும் ஆடியோவுக்கும் பொருந்தும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, ஆமாம் பேமெண்ட்டு அதிகமாக தான் கொடுத்தாதான் நாங்களாம் வருவோம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை, கொடுத்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்கிறோம், பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆ ஆ சொல்லு.
அடுத்ததாக ஒரு சூப்பராக ஒருத்தர் வந்து பேச போகிறாங்க. நான் ஸ்டார்டிங்கில் ஒரு டைலாக் சொன்னேன்ல, ஸ்டார்டிங்கில் ஒரு டைலாக் சொன்னேன்னா அடுத்து வந்து பேச போகிறேன்.
ஆ தெரியும் தெரியும். ஆ
ரெண்டு பேருக்காக ஒரு டைலாக் சொல்கிறேன், சொல்லிட்டு உட்காருண்ணா.
ஆ சொல்லு.
உங்களுக்கு என்னம்மா பைத்தியம் வந்து ஏதாவது பேசுங்க போ.
உட்கார் உட்கார். திருவண்ணாமலை போய் ரமணர் ஆசிரமத்தில் செட்டில் ஆகிடு. அதாவது மிக சிறப்பாக ஒரு சில பாடல்களை வந்து அந்த எஸ்பிபி.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.